Congress உம் மம்தாவும் நேர் எதிராக நிற்பாங்க, ஆம் ஆத்மியும் Congress உம் பஞ்சாப்ல நேர் எதிராக நிற்பாங்க. ஆனால் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல நிற்பாங்க. இதை விட ஒரு மோசடியான அரசியல் வந்து எங்கேயும் இருக்க முடியாது. இந்த ஞானோதயம் சிதம்பரம் மாதிரியான ஒரு பழுத்த அரசியல்வாதிக்கு தேர்தல் முடிவு வந்த நாலாம் தேதி அஞ்சாம் தேதி கிறிஸ்டோபர் ஜெஃபர்லை கட்டுரையை பார்த்த பிறகு இந்த புத்தி வந்திருக்கணும். மாறா கனவு கண்டிங்க, Modi விழுந்துட்டாரு, தொண்ணூத்தொன்பது அடுத்து நூறு நூற்றி ஐம்பதாவும் இரநூறாவும் இரநூத்தம்பதாவும் ஆட்சியை பிடிச்சிடலான்னு. Cornered Modi is more dangerous than relaxed Modi ன்னு. இந்த புத்தி சிதம்பரத்துக்கும் வரல, rahul gandhi க்கும் வரல. முந்நூற்றி மூணு சீட்லேருந்து இரநூத்தி நாற்பது சீட்டு வாங்கின ஒருத்தன் தோத்துட்டானா, பத்தொன்பது பர்சன்ட்லேருந்து இருபத்தி மூணு பர்சன்ட் ஆகி ஐம்பத்தி ரெண்டு சீட்லேருந்து தொண்ணூத்தொம்பது சீட்டு வாங்கினவன் ஜெயிச்சிட்டானா. இந்த இந்த கேவலமான அரசியல், இந்த மனிதா இந்த ஒரு மனசாட்சி இல்லாத நேர்மை இல்லாத அரசியல் வேற எந்த கட்சியாவது பண்ணுமா? எந்த தீர்ப்பையாவது நீ மக்கள் தீர்ப்புன்னு ஏற்றுக்கிட்டு இருக்கியா? நீ ஜெயிச்சா மட்டும் மக்கள் தீர்ப்பு, பிஜேபி ஜெயிச்சா அது வந்து இவிஎம் மோசடி, காசு கொடுத்துட்டான், இன்ன பிற காரணங்கள். இதை விட ஒரு அயோக்கியத்தனமான ஆர்குமெண்ட் ஏதாவது உண்டா? rahul gandhi உடைய கடுமையான அதானி எதிர்ப்பு இந்தியா கூட்டணிக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு பதிலாக பிளவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதானியை கைது பண்ணணுன்றாரு. சரி, அதானியை கைது பண்ணணும்னா கொடுத்தவனை கைது பண்ணு, வாங்கினவனெல்லாம் ஒருத்தன் உங்க கட்சிக்காரன், ஒருத்தன் உங்களோட தூட்ட கூட்டணி கட்சிக்காரன், இவங்களெல்லாம் யார் கைது பண்றது? அதானி விஷயத்துல திமுக ஆழ்ந்த மௌனத்தை கடைபிடிக்கிறது, தெளிவான அறிக்கைகள் எதுவுமே வரல. அதானி விவகாரத்தில் ஒரே ஒரு ஒத்திவைப்பு தீர்மானத்தை கூட திமுக ஏன் இதுவரையில் கொடுக்கவில்லை? நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரம் வரையில்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கடந்த சனிக்கிழமை மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலுக்கான முடிவுகள் வந்துச்சு. இன்னும் முதலமைச்சர் யாருங்கிற ஒரு பஞ்சாயத்து அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அதுபோக வந்து அதில் Congress தலைமையிலான இந்தியா கூட்டணியுடைய தோல்வி, மகா விகாஸ் அகாதிங்கிற பேரில் அங்கே போட்டியிட்டு தோல்வி அடைந்தாங்க. அதை ஒட்டி வந்து இந்தியா கூட்டணியின் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. Congress உக்கு எதிராக கூட்டணிக்குள்ளே இருந்து சில முழக்கங்கள் வரதையும் பார்க்க முடியுது, பார்லிமெண்ட்டுக்குள்ளே, பார்லிமெண்ட்டுக்கு வெளியே. ஸோ இந்தியா கூட்டணி என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை பற்றி உங்களுடைய பார்வை?
ஹரியானா தோல்வி, மகாராஷ்டிரா தோல்வி ரெண்டுமே இந்தியா கூட்டணிக்கு பெருத்த பின்னடைவு தான், அதில் சந்தேகமே கிடையாது. அதில் குறிப்பாக குவாலிட்டேட்டிவாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா தோல்வி மிகப்பெரிய தோல்வி. ஏன்னா இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்டு இந்தியாவோட வர்த்தக தலைநகரம். அங்கே வந்து எப்படியும் ஜெயிச்சிரும், இல்லை இழுபறியிலே வந்து நிற்கும். நாங்கள் ஸ்வீப் பண்ணிட்டு வந்திருக்குது, மக்கள் தூக்கி அடிச்சிருக்காங்க இந்தியா கூட்டணியை. ஆகவே இந்தியா கூட்டணியோட மிகப்பெரிய தோல்வி தான் நம்ம மகாராஷ்டிரா தேர்தலில் சொல்லணும். இன்ஃபேக்ட் நீங்கள் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் முடிவு பெயர் வைக்கலைனாலும், இந்தியா கூட்டணி பெயர் வைக்கலைனாலும் சிவசே என்சிபிக்கும் Congress உக்குமான மேண்டேட் கிடையாது. அது வந்து பிஜேபி நூற்றி அஞ்சு, சிவசேனா
இல்லை, அப்பயுமே பேர் வச்சுருந்தாங்க.
அங்கே லோக்கலாக ஒரு அலையன்ஸ் இருந்தது.
லோக்கலில் ஒரு மகாவிகா ஏதோ ஒரு பேர் இருந்தாங்க, பேரை விடுங்க, அது Congress உக்கான ஓட்டு கிடையாது. நாலு பேரில் வந்து பிஜேபி நூற்றி அஞ்சு, சிவசேனா ஐம்பத்தாறு, என்சிபி ஐம்பத்தி நாலு, Congress நாற்பத்தி நாலு. இந்த முதலமைச்சர் பிரச்சனையில் என்சிபிக்கும் சிவசேனாக்கும் Congress உக்கும் சண்டை வந்து மூணு நாளில் ஃபட்னாவிஸ்க்கும் வந்த உடனே பிஜேபி கவர்மெண்ட்டுக்கும் வந்தோடனே என்சிபி, சிவசேனா, Congress மூணு பேர் சேர்ந்து ரெண்டு மூணு வருஷம் ஆண்டாங்க. இதை விட ஒரு மோசடியான அரசியல் இருக்க முடியாது. ஏன்னா மக்கள்
அந்த மூணு நாள் ஃபட்னாவிஸ்க்கு கூட வந்து சிவசேனா ஆதரவு கொடுக்கல, இங்கேருந்து என்சிபி தான் போயிடுச்சு.
என்சிபி தான் ஆதரவு கொடுத்தது, கரெக்டாக சொன்னீங்க. ஆனால் அதுக்கு பிறகு என்சிபி, Congress, சிவசேனா கட்சிகள் வந்து ஒன்றா சேர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்க. Congress உம் என்சிபி நேரெதிர் துருவங்கள். என்சிபி சிவசேனான்றது பிஜேபியோட இன்னொரு புரோட்டோடைப், அது லோக்கல் பிஜேபி. அது பிஜேபி மதவாத கட்சினா சிவசேனா மதவாத கட்சி. நீ அந்த சிவசேனாவோட Congress கூட்டு சேர்ற, நீ தேர்தலுக்கு முந்தின கூட்டணி வச்சு சேர்ந்தா கூட பரவாயில்ல. நீ ஜெயிச்சது நாற்பத்தி நாலு, அந்த நாற்பத்தி நாலு சிவசேனாவை பிடிக்காம உனக்கு போட்டவன், அவன் ஜெயிச்சது ஐம்பத்தி நாலு, அது உன்னோட நாற்பத்தி நாலுக்கு எதிரானது. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைச்சிங்க. அது வந்து மக்கள் விரோத ஒரு அரசு. மூன்று ஆண்டுகள் மக்கள் தீர்ப்புக்கு எதிராக இருந்த அரசு தான் மகா விகாஸ் அகாதி அரசு. Uddhav Thackeray சிஎம்மாக இருந்த Congress, என்சிபி, சிவசேனா அரசு மக்கள் விரோத அரசு, தீர்ப்புக்கு எதிரானது. அவன் உந்த உடச்சு அவன் எடுத்தான் நாற்பத்தொன்று, ஐம்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தொன்று, அவன் ஐம்பத்தாறுலேருந்து நாற்பத்தொன்று, பதினஞ்சு பேரை விட்டு எடுத்துகிட்டு போகும்போது ஐயோ குயோன்னு கத்துனீங்க நீங்கள். ஆனால் நீ மூணு வருஷம் ஆண்டி அதை பற்றி அவனும் கேட்கல. இன்னைக்கு வந்து அது ஐடியாலஜிக்கலாக பிஜேபியும் ஷிண்டே சிவசேனாவும் ஜெல் ஆகுது, Congress உம் Uddhav Thackeray சேனாவும் ஜெல் ஆகலை. இதை வந்து யாருமே பேச மறுக்கிறாங்க. மதசார்பற்றவாதிகளாக இருக்கிறவங்க உண்மையிலே மதசார்பற்றவாதிகள் தான் அவங்க. Congress பத்திரிகையாளர்களும் நம்முடைய அரசியல் விமர்சகர்களும் கட்சிகளில் இருக்கக்கூடிய Congress இடதுசாரிகள் இருக்கக்கூடிய நண்பர்களும் இந்த முரண்பாடை பேசவே மறுக்கிறாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை உங்களுக்கு? Congress அங்கே தோத்தோன்னா Congress உக்கு எதிரான உணர்வுகள் வந்து இந்தியா கூட்டணிக்குள்ளேயே வலுவாக தான் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஎம்சி mamata banerjee இந்த பார்லிமெண்ட் லாக் ஜாமில் நாங்கள் வந்து பாய்காட் பண்ண விட மாட்டோம், மொத்தமாக ஒரு இஷ்யூ வந்து என்டையர் செஷனை இனிமேல் வந்து வாஷ் அவுட் பண்ண விட மாட்டோம்னு தெளிவாக ஒரு லைன் எடுக்கிறாங்க. இது ஒரு முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு நிகழ்வு. அடுத்த ஆண்டு பீகார் எலெக்ஷன் இருக்குது. பீகார் எலெக்ஷனில் லாலு பிரசாத் யாதவோட கட்சி வந்து Congress உக்கு ஒன்று வெண்சாமரம் விரிச்சு எல்லாத்தையும் தூக்கி கொடுக்காது. ஆகவே இந்தியா கூட்டணி என்பது வந்து ஒரு முரண்பாடுகளின் மொத்த மூட்டை தான் இரண்டு முறை இந்தியா கூட்டணி என்பது. இதை சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரும். லெஃப்ட்டும் Congress உம் நேர் எதிராக நிற்பாங்க, லெஃப்ட் Congress உம் மம்தாவும் நேர் எதிராக நிற்பாங்க, ஆமாம் ஆமாம் ஆம் ஆத்மியும் Congress உம் பஞ்சாபில் நேர் எதிராக நிற்பாங்க. ஆனால் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல நிற்பாங்க. இதை விட ஒரு மோசடியான அரசியல் வந்து எங்கேயும் இருக்க முடியாது. சி பிஜேபி எதிர்ப்பு என்பது நாடு தழுவிய அளவில் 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 ஆனதாக இருக்க வேண்டும். ஏன் வெஸ்ட் பெங்காலில் வந்து மத சார்பின்மைக்கு வந்து அவ்வளோ பெரிய உங்களுக்கு முக்கியத்துவம் இல்லையா? அங்கே மம்தா கொடுக்கறதை வாங்கிட்டு போக வேண்டியது தானே. அங்கே மம்தாவும் எதிரி பிஜேபி எதிரியும் தானே லெஃப்ட்டும் Congress உம் ஒன்றா போயிடுங்க. லெஃப்ட்டும் Congress உம் வெஸ்ட் பெங்காலில் கை கோத்துப்பாங்க, கேரளாவில் அடிச்சுப்பாங்க.
எத்தனை நாளைக்கு இந்த மோசடி அரசியல் இவங்க செய்ய போகிறாங்க?
பீகாரில் பீகாரில் ஆர்ஜேடி கூட அலையன்ஸ், ஜார்க்கண்ட்லேயும் மகாராஷ்டிராலையும் அவங்க அப்போசிஷனாக கண்டஸ்ட் அவங்க வந்து கண்டஸ்ட் பண்ணாங்க. பத்து சீட் நின்னாங்க.
அப்புறம் அப்புறம் சமாஜ்வாதி பார்ட்டியோட யூபியில் அலைன் அலையன்ஸ் மத்திய பிரதேசில் கொடுக்காம வெளியில் போனதால தான் தோத்திங்க போன வருஷம். ஆகவே முரண்பாடுகளின் மொத்தம் மூட்டை தான் வந்து Congress. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தொண்ணூத்தொம்பது ஜெயிச்சோன்னு இவங்க என்ன நினைச்சாங்க, Modi யின் வீழ்ச்சி தொடங்கி விட்டதுன்னாங்க, பிஜேபியின் வீழ்ச்சி தொடங்கி விட்டதுன்னு. அது எப்படிங்க தொடங்கும்? Modi ன்றது தனிநபர் இல்லை, அது ஒரு ஐடியாலஜி. ஒரு ஐடியாலஜியை ஒரு எலெக்ஷன் எப்படி வீழ்த்துவ? அடுத்து ஹரியானாவில் தோற்று மத்திய பிரதேச மகாராஷ்டிராவில் தோத்தோன்னே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆண்டின் தொடக்கத்தில் ம மத்தியில் முந்நூற்றி மூணு இரநூத்தி முப்பது நாற்பதாகி தோல்வி மன மனநிலையில் இருந்த பிஜேபி இன்றைக்கி மகாராஷ்டிராவையும் ஹரியானாவையும் குறிப்பாக மகாராஷ்டிராவை ஜெயிச்சதன் மூலம் வெற்றி பாதையில் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. சைக்கலாஜிக்கலாக உளவியல் ரீதியாக தன்னம்பிக்கையோட இருபத்தி நாலிலிருந்து பிஜேபி விடைபெறுகிறது. இந்தியா கூட்டணியும் அவங்களுடைய இந்தியா கூட்டணி குறிப்பாக Congress தொண்ணூத்தொம்பது சீட் பார்லிமெண்ட்டில் ஜெயித்தாலும் ஹரியானா மாதிரி மகாராஷ்டிராவில் வாங்கின சம்மட்டி அடிக்கு பிறகு தோல்வியில் துவண்டு தான் இருபத்தி நாலிலிருந்து விடைபெறுகிறது. இதுதான் உண்மை.
அண்மையில் ஒரு மீடியாவுடைய கான்க்ளேவில் வந்து முன்னாள் நிதியமைச்சர் p chidambaram பேசும்போது டூ ஃபார்ட்டி அப்படின்னு நாங்கள் வந்து Modi வலுவிழந்துட்டார் அப்படின்னு தான் நாங்களே பேசிக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கே ஷாக்கிங். டூ ஃபார்ட்டிங்கிறதோ த்ரீ not six அப்படிங்கிறதோ Modi க்கு பெரிய ஜஸ்ட் நம்பர்ஸ் மட்டும்தான். அவருடைய செயல்பாடுகள் எந்த மாற்றமும் இல்லை, மூர்க்கத்தனமாக இன்னமும் அவர் இருந்துக்கிட்டு தான் இருக்கார். நாங்கள் தான் தப்பு கணக்கு போட்டுட்டோம், பிஜேபி வலுவிழந்துருச்சு, Modi வந்து வீக்காக இருக்கார் அப்படின்னு நாங்கள் தப்பு கணக்கு போட்டோன்னு அவர் ஓப்பனாக ஒத்துக்கிட்டு இருக்கார்.
எந்த நிகழ்ச்சியில் இது?
ஒரு மீடியாவுடைய கான்க்ளேவ் நடந்துச்சு அண்மையில், இந்தியா டுடே சம்திங் ஏதோ ஒரு கான்க்ளேவ் நடந்துச்சு.
எந்த மீடியா நிகழ்ச்சியில்? இந்தியா டுடேவா?
இப்போ லாஸ்ட் வீக்கில் நடந்து லாஸ்ட் வீக்கில் பேசினாங்க.
எவ்வளோ? ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். இதை தான் வந்து கிறிஸ்டோபர் ஜெஃபர்லேன்ற பிரெஞ்சு பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட்டு பிஜேபியை பற்றி நீண்ட ஆராய்ச்சி செய்து Rss உடைய வரலாறு, பிஜேபியோட வரலாறு, Modi யோட வரலாறுன்னு கடந்த முப்பது ஆண்டுகளில் இந்தியாவில் வலதுசாரிகளுடைய வ அரசியல் குறித்து மிக ஆழமான புரிதலுடன் கட்டுரைகளையும் புத்தகங்களையும் எழுதிய கிறிஸ்டோபர் ஜெஃபர்லே ஜூன் நாலாம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட் வருது. ஜூன் அஞ்சாம் தேதி த ஹிந்து ஆங்கில நாளிதழில் சென்ட்ரல் பேஜில் எழுதின ஆர்டிக்கல் அவன் எழுதினது என்னன்னா, power has tilted not shifted, power has tilted not shifted. அதிகாரம் என்பது சற்றே சரிந்திருக்கிறது, இடம்பெயரவில்லை. Power has tilted not shifted. நீங்கள் தொண்ணூத்தொம்பது வந்தோன்னா அப்படியே நம்ம நமக்கு வந்து ரோட் டு ரிகவரி, நம்ம மறுபடியும் அடுத்த எலெக்ஷனில் இரநூறு இரநூத்தம்பது ஜெயிச்சிரும், ஆட்சியை பிடிச்சிருவோம் கனவு கண்டீங்க. முந்நூற்றி மூணுக்கு இரநூத்தி நாற்பதுக்கு ஒரு வித்தியாசமும் இல்லை, கொஞ்சம் இருக்கலாம், பெரிய வித்தியாசம் இல்லை. ஏன்னா அவங்க வாக்கு சதவீதம் முப்பத்தெட்டுல முப்பத்தாறாக தான் குறைஞ்சிருக்குது. அதை விட முக்கியமாக நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடும் Modi வந்து தன் கண்ட்ரோலில் தான் வச்சுருக்காரு. அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளோ வழக்குகள் அவங்களுக்கு எதிராக திரும்புது இருக்குது. இன்னொரு முக்கியம், அவ்வளோதான் முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து தாம் முதல் ரெண்டு காலங்களில் பத்து வருஷத்தில் பலவீனமாக இருந்த மாதிரி பலமாக இருந்த மாதிரி மூன்றாவது ஆட்சி காலத்தில் பலமாக இல்லைன்னு ஒரு தோற்றம் இருக்குது.
அதே மாதிரி போனால் பார்ட்டி இருக்காது.
அது உண்மையாக கூட இருக்கலாம். முந்நூற்றி மூணு இரநூத்தி நாற்பது ஆனதால் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு மேஜிக் நம்பரு, தனி மெஜாரிட்டி இல்லாததால் வாஜ்பாய் காலத்தில் இருந்த மாதிரி காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு தன்னுடைய செயற்திட்டங்கள், பிஜேபியோட செயற்திட்டங்களிலிருந்து பிஜேபியை தடம் புரள செஞ்சிருவாங்கலாம் இவங்க கனவு கண்டுட்டு இருந்தாங்க. அது இல்லவே இல்லைன்றதை டே ஒன்லேருந்து அவர் நிரூபிக்க ஆரம்பித்தார். அதுக்கு சரியான உதாரணம் தான் வந்து நாடு முழுவதும் பல இடங்களில் நடைபெற்ற மத கலவரங்கள், இன்னமும் நடந்துகிட்டு இருக்க மத கலவரங்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரான மத கலவரங்கள். ஒவ்வொரு மசூதியாக எடுத்து அது கீழே கோயில் இருக்குது, லிங்கம் இருக்குது, பகவான் கிருஷ்ணர் இருக்காரு, பகவான் கிருஷ்ணர் இருக்காரு, இந்து தெய்வங்கள் இருக்குது, சிவலிங்கம் இருக்குதுன்னு நீங்கள் கிளப்பி விட்ட கதைகள்.
அஜ்மீர் கோ அஜ்மீர் தர்கா.
வக்ஃப் போர்டு சட்டத்தை வந்து அவங்க முதல் பத்தாண்டுகளில் கொண்டு வந்திருக்கலாம். அப்போ கொண்டு வராமல் இப்போ கொண்டு வந்ததுக்கு காரணம் நான் பலவீனமாக இல்லை, என்னுடைய ஆன்டி முஸ்லீம் அஜெண்டா அப்படியே தான் இருக்குன்னு நிரூபிக்கிறதுக்கு. இந்த ஞானோதயம் சிதம்பரம் மாதிரியான ஒரு பழுத்த அரசியல்வாதிக்கு தேர்தல் முடிவு வந்த நாலாம் தேதி அஞ்சாம் தேதி கிறிஸ்டோபர் ஜெஃபர்லே கட்டுரையை பார்த்த பிறகு இந்த புத்தி வந்திருக்கணும். மாறா கனவு கண்டிங்க, Modi விழுந்துட்டாரு, தொண்ணூத்தொம்பது அடுத்து நூறா நூற்றி ஐம்பதாவும் இரநூறாவும் இரநூத்தம்பதாவும் ஆட்சியை பிடிச்சிடலான்னு. இல்லவே இல்லை, என்னோட கோ நான் பலவீனமாக இல்லைன்றதை டே ஒன்ல நிரூபிக்க ஆரம்பிச்சாரு. ஹிந்துத்துவாவும் வந்து தன்னோட பல ப தான் பலவீனமாக இல்லை பலமாக இருக்குன்னு நிரூபிக்க ஆரம்பிச்சுது. Rss க்கும் பிஜேபிக்கும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ இருந்த மோ மோதல்கள் முட்டல்கள் அந்த சண்டை வந்து உடனடியே மறைஞ்சு போய் ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு Congress தோத்து தெருல நிற்குது, அவ்வளவுதான். ஆகவே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, Modi டூ பாயிண்ட் ஜீரோவை விட Modi த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கும்னு நினைக்காதீங்க. என்ன சொல்லப்போனால் அதை விட மோசமாக இருக்கும். தான் பலவீனமானவன் இல்லை என்பதை நிரூபிப்பதற்கு ஹார்ட்கோர் ஹிந்துத்துவ அஜெண்டாவை திரும்ப திரும்ப பல ரூபங்களில் Modi எடுத்துட்டு போவார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கடந்த மூணு மாதங்களாக இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் நடக்கக்கூடிய ஹார்ட்கோர் ஹிந்தி பெல்ட்டில் நடக்கக்கூடிய மத கலவரங்கள், ஒவ்வொரு மசூதியாக போய் நோண்டுறது, பிரச்சனை பண்ண வேண்டியது, அஜ்மீர் தர்கா வரைக்கும் வந்துட்டான். இதெல்லாம் முதல் பத்து வருஷத்துல நடக்காது. அதான் ஒயர்ல ரெண்டு வருஷமா அந்த கட்டுரை சொல்லணும்ல, cornered Modi is more dangerous than relaxed Modi ன்னு. இந்த புத்தி சிதம்பரத்துக்கும் வரல, rahul gandhi க்கும் வரல.
In fact Maharashtra election result வருது. ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு வந்து நியூஸ் எயிட்டீனில் டிபேட்டு ரெண்டு ரெண்டு பேர் பேசினாங்க Congress லேருந்து. அதில் வந்து சிதம்பரத்துடைய மகன் karthick Chithamabaram பேசும்போது அவர் கிளியராக ஒரு பாயிண்ட் சொல்கிறார். ஒரு ஸ்டேட் எலெக்ஷனுக்கும் இன்னொரு ஸ்டேட் எலெக்ஷனுக்கும் வந்து சிலபஸே வேறு, ஒவ்வொரு எலெக்ஷனுக்குமான சிலபஸ் வேறு. Congress ஒரே மெத்தடாலஜியை ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அது தவறு, அதை திருத்திக்கணும் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற விஷயம் சொல்லிட்டு ஒரே இஷ்யூ ரெண்டு எலெக்ஷனுக்கு வந்து கை கொடுக்காது. முதல் எலெக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர் லோக்சபா எலெக்ஷனில் எங்களை முதுகில் குத்திட்டாங்க, கட்சியை உடச்சிட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்டு வந்துட்டீங்க. அதே இஷ்யூ மட்டும் ரெண்டாவது எலெக்ஷனில் விஸ்டாண்ட் ஆகும்னு நினச்சது அதை விட பெரிய தப்பு. ஸோ Congress வந்து அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக நிறைய விஷயங்கள் தப்பு பண்ணுறாங்க. மெதப்பில் போனதுனால தான் இந்த தோல்வி, ஹரியானா தோல்வியும் அதுதான், மகாராஷ்டிரா தோல்விக்கும் அதுதான் காரணம். பிஜேபி தோத்தோ கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுறாங்க. Congress ஜெயித்த உடனே தோ பிஜேபி ஜெயிச்சுட்டா இன்னும் வீரியமாக அடுத்த எலெக்ஷனுக்கு போகிறாங்க. Congress ஒரு இடத்துல ஜெயித்த உடனே அப்படியே வந்து டேக் it for கிராண்டடாக வந்து அடுத்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு பாயிண்ட் வைப்பார்.
நூறு சதவீதம் karthick Chithamabaram சொல்றது correct. Hundred percent Karthik Chidambaram correct. Karthik Chidambaram சொல்வதை நூறு சதவீதம் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் பிஜேபி பாடம் கற்றுக்கொண்டு கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுது. ஒவ்வொரு வெற்றிக்கு பிறகும் அந்த வெற்றிக்கு பிறகு எதில் எந்த மாநிலத்தில் வெற்றி பெற்றாங்களோ அதை விட ரெண்டு மடங்கு வீரியத்துடன் அடுத்த மாநிலத்துக்கு போகிறாங்க.
இந்த முதல் மாநிலத்தில் இருந்த ஸ்ட்ராட்டஜி அடுத்த மாநிலத்தில் அவங்க கைப்பற்ற கடைபிடிக்கிறது கிடையாது. அதே மாதிரி வந்து அவங்க தோத்துட்டாங்கன்னா தோல்றதும் கிடையாது, கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுறாங்க. எதையுமே Congress செய்யறது கிடையாது. இன்னொன்று, Congress ஓட ஆணவத்துக்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொண்ணூத்தொம்பது சீட்டு ஜெயிச்சோன்னா அவ்வளோதான், அடுத்து நம்ம இரநூறு சீட்டு ஜெயிச்சு ஆட்சி அமைச்சலாம்னு அவங்க நினச்சாங்க. இல்லை, இந்த புரிதல் வேணாம். முதல்ல நீ ஜெயிச்சது ஜெயிச்சு வெற்றியே கிடையாது. பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா அவன் முப்பத்தெட்டுலேருந்து முப்பத்தாறாயிரம் இருக்கா, நீ பத்தொம்போதுலேருந்து இருபத்தி மூணு பர்சன்ட் வந்திருக்க. இருபத்தி மூணுக்கும் முப்பத்தாறுக்கும் ஸ்டில் பதிமூணு பர்சன்ட் வித்தியாசம். Power is tilted not shifted. மூணாவது தடவை ஜெய் எலெக்ஷனுக்கு போகிற ஒருத்தன் இரநூத்தி நாற்பது சீட்டு ஜெயிக்கிறாருன்னா அது பெரிய வெற்றி, தோல்வியே கிடையாது. ஆனால் நீ அதை ஏற்றுக்க மறுத்துட்டு அவன் பதவியிலேருந்து விலகணும் அப்படிலாம் பேசுனீங்க. முதல் கொஞ்ச நாள் ஆட்சி அமைக்கிறத பற்றி கூட அபத்தமாக பேசுனீங்க. ஆனால் அப்படி இல்லைன்றதை அவன் நிரூபிச்சிட்டான்.
நூறு நாள் தாண்டாது அப்படின்னு.
நூறு நாள் தாண்டாதெல்லாம் நீங்கள் பேசுனீங்க, இன்னைக்கு இல்லை. அது இதை சொல்லும்போது நீ சங்கி அப்படின்வாங்க. உன் எதிரியை கணிக்கிறதுல என்னைக்கு நீ உன் விருப்ப வெறுப்பை புகுத்துறியோ அன்னைக்கே நீ தோத்து போயிட்டேன்னு அர்த்தம். பிஜேபி நரேந்திர Modi ன்றது ஒரு தனிநபர் கிடையாது, அது ஒரு தத்துவம், அது ஒரு ஐடியாலஜின்ற அறிவு Congress உக்கோ Congress ஐ ஆதரிக்கக்கூடியவர்களுக்கோ இருந்ததுன்னா நான் சொல்வதை அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள்.
இன்ஃபேக்ட் வந்து பதவியேற்புகளால் கூட வந்து அந்தளவுக்கு Modi ஒரு பிரகாசமாக இருக்க மாட்டார், கொஞ்சம் டல் ஃபேஸாக தான் இருக்கும். Rss வந்து வெளிப்படையாக சொல்லுச்சு Modi யோடைய அதீதமான த நம்பிக்கை தான் காரணம் அப்படின்னு ஓப்பன் கிரிட்டிசிசம் வச்சாங்க Modi யை. First time in last ten years வந்து ஓப்பன் கிரிட்டிசிசம் வச்சாங்க. அதுக்கு பிறகு வந்து அவங்க வந்து கோர்ஸ் கரெக்ஷனுக்குள்ளே போகிறாங்க. பட் இங்கே வந்து Congress நைன்டி நைன் தான் வந்திருக்கு, இன்னும் நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கும்போது கவர்மெண்ட் ஃபார்மேஷன் நூறு நாள் என்றது, இத்தனை அமாவாசை தாண்டாதுன்னு போகிறது, நாங்கள் வந்து ஜனநாயகத்தை வென்றுட்டோம் ஜனநாயகத்தை மீட்டுட்டோம்னு சொல்கிறது, கூட இருக்க ஆட்களை வச்சு ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் உட்காந்து ஒரு மீட்டிங் போகிறது அப்படின்னு எங்கே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுமோ அந்த இடத்துல இருந்து விலகி போகிறோம் அப்படிங்கிறத Congress அந்த இடத்துல உணரவே இல்லையா.
அவங்க உணரவே இல்லை. நிரந்தரமாக தாங்கள் ஆள பிறந்தவர்கள், அதிகாரம் என்பது நேரு குடும்பத்துக்கு மட்டுமே சொந்தமானது, Congress உக்கு மட்டுமே சொந்தமானது என்கின்ற இருமாப்புலேருந்து இந்த வார்த்தைகள் வந்தது. அது எப்படிங்க முப்பத்தெட்டு பர்சன்ட்லேருந்து முப்பத்தாறு பர்சன்ட் வாங்கின ஒருத்தன், முந்நூற்றி மூணு சீட்லேருந்து இரநூத்தி நாற்பது சீட்டு வாங்கின ஒருத்தன் தோத்துட்டானா, பத்தொம்போது பர்சன்ட்லேருந்து இருபத்தி மூணு பர்சன்ட் ஆகி ஐம்பத்தி ரெண்டு சீட்லேருந்து தொண்ணூத்தொம்பது சீட்டு வாங்கினவன் ஜெயிச்சிட்டானா? இந்த இந்த கேவலமான அரசியல், இந்த மனிதா இந்த ஒரு மனசாட்சி இல்லாத நேர்மை இல்லாத அரசியல் வேற எந்த கட்சியாவது பண்ணுமா? நீ தோத்தா அவன் ஜெயிச்சான்,
ஒரு ஒரு கட்சி இரநூத்தி நாற்பது, இருபது கட்சி இரநூத்தி முப்பத்தி நாலு.
அவன் முப்பத்தி நாலு. என்ன சொல்ல போனா பிஜேபியை விட Congress ஓட கூட்டணி எல்லாம் சேர்த்தாலும் அவன் இரநூத்தி முப்பத்தை தாண்டல, முப்பத்தி நாலு இல்லை முப்பதை தாண்டல. ஆனால் நம்முடைய தொலைக்காட்சி வாதங்களை தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த தொலைக்காட்சி ரிசல்ட் வந்த அன்னைக்கு அடுத்த நாள் அடுத்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விவரம் அறியாதவன் பார்த்தானா யார் ஜெயிச்சா யார் தோத்தானே அவனுக்கு தெரியாது. தொலைக்காட்சி வாதங்களில் திமுகவையும் Congress ஐயும் ஆதரித்து பேசக்கூடியவங்க சிலருடைய பேச்சுக்களை கேட்டிங்கன்னா ஓ பிஜேபி தான் ஒருவேளை தோத்துருச்சு, Congress கூட்டணி தான் ஜெயிச்சிச்சோன்னு தான் என்ன தோணும். அந்த அளவுக்கு அபத்தமான ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க முன் வச்சு பேசிட்டு இருந்தாங்க. இது மக்கள் தீர்ப்பு. ஏன்டா இரநூத்தி நாற்பது தனியாக வாங்கின ஆட்சி அமைக்கணுமா? நீங்க எல்லாம் கு கும்மி அடிச்சு ஒன்னா சேர்ந்தாலும் இரநூத்தி முப்பது தான் வருது. அவனுக்கு மூணு கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கு ப பவர் கொடுத்தாங்க, இரநூத்தி எழுபத்தி ரெண்டை தாண்டி போயிட்டான் அவன், கரெக்டாக இரநூத்தி எழுபத்தி மூணு வருது. அவன் ஆட்சி அமைக்கணுமான்னா இல்லை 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 மக்கள் வந்து அவங்களுக்கு பாடம் புகுத்திட்டாங்கன்னா அவர் ரொம்ப அற்பத்தனமான, பகுத்தறிவுக்கு பொருந்தாத, குறைஞ்சபட்ச நேர்மை மனசாட்சி இல்லாத ஒரு ஆர்கியூமெண்ட்டை தான் தமிழ்நாட்டில் திமுகவையும் Congress ஐயும் ஆதரித்து பேசக்கூடியவங்களாம் இன்ன வரைக்கும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து இஎம்எம் சொல்லியிருந்தாங்க.
இப்போ மகாராஷ்டிராலே ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்புறம் வந்து அப்புறம் மகாராஷ்டிராலே ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல வந்து Modi ஜெயிக்க Modi வந்து ஜெயிக்கவே மாட்டாருன்னாங்க. அது ஓகே, தேர்தலுக்கு முன்னால் எல்லாரும் பேசணும், நம்மளும் Modi ஜெயிக்க கூடாதுன்னு விரும்பினோம்.
இல்லை, அவங்களும் நானும் சொல்லிக்கிட்டாங்கல்ல Modi.
அவனும் நானும் சொல்லிக்கணும், நம்மளும் ஒழிஞ்சா போதும் தான் நினச்சோம். ஆனால் இது மூசு முடிவு வந்தோன்னா நம்ம ஏற்றுக்கிறோம், இது மக்கள் தீர்ப்புன்னு. அந்த பெருந்தன்மையை திமுக Congress கூட்டணி ஆரம்பித்து பேச ஆதரித்து பொதுவெளியில் பேசக்கூடிய, சமூக வலைதளங்களில் இயங்கக்கூடிய அறிவுஜீவிகளுக்கு, பத்திரிகையாளர்களுக்கு, அரசியல் பார்வையாளர்களுக்கு இல்லை. இன்ன வரைக்கும் அந்த தீர்ப்பை அவங்க ஏற்றுக்காம தான் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நேரமும் அவங்ககிட்ட இல்லை. அதனால தான் அடி மேலே அடி உழுது. ஹரியானால அடி, மகாராஷ்டிரால அடின்னா இது மக்கள் தீர்ப்புன்னு ஏன்டா ஏற்றுக்க மாட்டேன்றீங்க? எந்த தீர்ப்பையாவது நீ மக்கள் தீர்ப்புன்னு ஏற்றுக்கிட்டு இருக்கியா? நீ ஜெயிச்சா மட்டும் மக்கள் தீர்ப்பு, பிஜேபி ஜெயிச்சா அது வந்து இவிஎம் மோசடி, காசு கொடுத்துட்டான், இன்ன பிற காரணங்கள். இதை விட ஒரு அயோக்கியத்தனமான ஆர்குமெண்ட் ஏதாவது உண்டா? குறைஞ்சபட்ச நேர்மை கூட உங்ககிட்ட இல்லையே.
இன்னொரு விஷயம் வந்து, என்னதான் கூட்டணி வச்சுக்கிட்டாலும் சீட் ஷேரிங்கில் வந்து ஒரு இழுபறிக்கு பிறகு அவங்க எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணாலும் அந்த கட்சிகளுக்குள்ள ஒரு இணக்கமான விஷயம் இல்லை. ஏன்னா அவங்களோட ஐடியாலஜிஸ் ஜெல்லாக மாட்டேங்குது. ஒருத்தரோட இன்னொருத்தரோட பாலிசிஸ்லேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வருது. இருபது பார்ட்டி கிட்டத்தட்ட வராங்க, பதினஞ்சு இருபது பார்ட்டி இருக்காங்க. காமன் மினிமம் ப்ரோக்ராம் கிடையாது. மகாராஷ்டிராலையும் கிட்டத்தட்ட லாஸ்ட் அஞ்சு நாளில் தான் வந்து மேனிஃபெஸ்டோவை ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கும் பொழுது பிஜேபி கிட்ட ஒரு ஐடியாலஜி இருக்குது, நாங்கள் இதான் ஹிந்துத்துவ முகம் தான், அப்பப்போ நாங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் ஃபோர்ஸாக காட்டுவோம், இல்லை லைட்டாக காட்டுவோம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க வந்து கிளியராக அப்படியே வச்சுருக்காங்க. பட் இந்த பக்கம் வந்து அந்த ஐடியாலஜிக்கலாக வந்து ஆன்டி பிஜேபி ஆன்டி Modi ங்கிற தாண்டி ஐடியாலஜிக்கலாக ஒரு ஸ்டாண்ட் வைக்கலங்கிற கேள்வி இருக்குது. ரீசெண்டாக வந்து ஒரு பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர் பேசும்போது Congress வந்து லெஃப்ட் லெஃப்ட் ஆஃப் சென்டரில் இருந்துச்சு, அதை விட்டுட்டு இன்றைக்கி ஃபுல்லாக லெஃப்ட்டுக்கு போய் நிற்கிறாங்க, அதை வந்து மக்கள் ஏற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நீங்கள் வந்து Congress ஐ வந்து வலதுசாரி கட்சியாக நிறுவ பார்க்குறீங்க அப்படின்னு ஆப்போசிட்டில் ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு இது வரைக்குமான Congress ஓடைய ஸ்டாண்டர்ட் லெஃப்ட் லெஃப்ட் ஆஃப் சென்டராக தான் இருந்துச்சு. நேரு, இந்திரா, ராஜீவ், நரசிம்மராவ் வரைக்கும், மன்மோகன் கிட்ட கூட அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே rahul gandhi டுவர்ட்ஸ் லெஃப்ட்டுக்கு இழுத்துட்டு போகிறாரோ அப்படிங்கிற விஷயம், அது rahul gandhi க்கான ஒரு இஷ்யூவாக வருதா இல்லை பார்ட்டிக்கான இஷ்யூவாக மாறுதா?
இல்லை இல்லை அந்த விமந்த் தொலைக்காட்சி வாதத்தில் நம்முடைய நண்பர் சுமந்த் ஸ்ரீராமன் அந்த வாதத்தை முன் வச்சார். அவர் சரியான பாயிண்ட்டை தான் சுமந்த் சொன்னார். Congress வந்து left and left of centre தான் அதோட பாலிசி. அது நரசிம்மராவ் பீரியடில் கொஞ்சம் மாறுது, மன்மோகன் சிங் பீரியடில் நல்லாவே மாறுச்சு. ஆனால் அப்போ கூட இவ்வளோ எண்டுக்கு போல பொருளாதார கொள்கைகளில் அவங்க வந்து கேபிட்டலிஸ்டாக போனாங்களே ஒழிய சோஷியல் இஷ்யூஸில், ரிலீஜியஸ் இஷ்யூஸில் வந்து கேஸ்ட் இஷ்யூஸ்லலாம் அவங்க வந்து ரைட் விங்காக போகல.
பட் வேறஸ் rahul gandhi வந்து கம்ப்ளீட்டாகவும் ரைட் விங்காக லெஃப்ட், எக்ஸ்ட்ரீம் லெஃப்டாக வந்து சோஷியல் இஷ்யூஸில் மட்டும் இல்லை எக்கனாமிக் இஷ்யூஸ்லையும் போக ஆரம்பித்தார். இது வந்து Congress ஓட ஸ்ட்ரக்சருக்கு ஒத்து வராது. சாதிக்கு காஸ்ட் சென்சஸ்க்கு rahul gandhi கொடுத்த முக்கியத்துவம் வந்து மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கு, ஹரியானால நிராகரிக்கப்பட்டிருக்கு, மத்திய பிரதேஷ்ல நிராகரிக்கப்பட்டிருக்கு, ராஜஸ்தான்ல நிராகரிக்கப்பட்டிருக்கு, சத்தீஸ்கர்ல நிராகரிக்கப்பட்டிருக்கு, கர்நாடகால வேணா ஏற்கப்பட்டிருக்கலாம், தெலுங்கானால ஏற்கப்பட்டிருக்கலாம். தமிழ்நாட்டில் அவங்க திமுகவோட பார்ட்னர், அதனால அதை பேசக்கூடாது. rahul gandhi யோட காஸ்ட் சென்சஸ்ன்ற ஆர்குமெண்ட் இந்த முக்கியமான ஹார்ட்கோர் ஹிந்தி பெல்ட்ல நிராகரிக்கப்பட்டிருக்கு. நீங்க கேட்கலாம் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஏன் ஜெயிச்சாங்கன்னு, உத்தரப்பிரதேசல உள்ள சீட்டு ஜெயிச்சாங்களேன்னு. கரெக்ட், அது ஒரு ஆராய வேண்டிய விஷயம் தான், நான் மறுக்கல. ஒரு உத்தரப்பிரதேசல ஜெயிச்சாங்க, ஆனா மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, ஹரியானால rahul gandhi யோட caste census கொடுத்த முக்கியத்துவத்தை மக்கள் நிராகரிச்சிருக்காங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல காஸ்ட் சென்சஸுக்கு rahul gandhi வைக்கும்போது அதுக்கு நேர் எதிராக அவங்க சாலிடான ஒரு ஆர்குமெண்ட்டை வைக்கல. வேறஸ் மகாராஷ்டிராலையும் ஹரியானாலையும் ஹிந்துத்வா வர்சஸ் காஸ்ட்னு அவங்க அழகா கொண்டு போனாங்க. இன்னும் சொல்ல போனா மகாராஷ்டிரால பத்தேங்கே தோ கத்தேங்கே டிவைடட் we fall அப்படின்னு அவங்க போகும்போது காஸ்ட்டுக்கு எதிராக காஸ்ட்டுக்கு எதிராக மதத்தை கொண்டு வந்து அவங்க நிறுத்துறான். அங்க Congress தோத்து போகுது.
இல்லை, அந்த கேஸ்ட்டை முன்னிறுத்தும் போது ஒன்ஸ் நம்ம தோத்துட்டோம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு அனலைஸ் பண்ணணும், இல்லை கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணணும். பி தொடர்ந்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கர்நாடகாலையும் தெ தெலுங்கானாலையும் லோக்கல் லீடர்ஸ் தானாக இருந்தாங்க. அங்கேயும் வந்து சமாஜ்வாதியோடைய ஒரு பெல்ட், அவங்களுடைய பவர் இருந்துச்சு யூபியில் ஜெயிக்கும் போதும். அப்படிங்கும்போது அதெல்லாமும் கன்சிடர் பண்ணணும். நம்ம வந்து இதை சொல்லிட்டனால ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அதை அட்வான்டேஜாக எடுத்து எல்லா இடத்துலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறதுங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லைங்க, அதுதான் தோல்வியிலிருந்து பிஜேபி பாடம் கற்றுக்கொள்கிறது, Congress பாடம் கற்றுக்கொள்ள மறுக்கிறது. rahul gandhi யோட மூர்க்கத்தனமான சாதிய கணக்கெடுப்பு, சாதிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்பது இந்த Congress உக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. நான் அது சரி தப்புன்ற ஆர்குமெண்ட்டுக்குள்ள போல, மறுபடியும் சொல்றேன், caste census வேணுமா வேணாமான்ற ஆர்குமெண்ட்டுக்குள்ள இன்னைக்கு போல. நான் சொல்றது caste census வேணும்னு விடாப்பிடியா உடும்புப்பிடியா நிக்கிறதும், ஹிந்துத்துவாக்கு எதிராக காஸ்ட்டை கொண்டு போய் rahul gandhi நிறுத்துறதும் Congress க்குள்ளேயே கடுமையான அதிருப்தியை ஏற்ப ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்குது. குறிப்பா ஆனந்த் சர்மா போன்ற மூத்த தலைவர்கள்லாம் அதை எதிர்க்கிறாங்க. Congress ஓட ஓட் பேங்க், அவங்களாவது தலைவர்கள், Congress ஓட ஓட் பேங்க் ஹிந்துத்துவாக்கு எதிராக காஸ்ட்டை நிறுத்துறதை முழுவதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. caste census rahul gandhi யோட ஆர்குமெண்ட் இந்த தேர்தலில் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு தான் நான் பார்க்கிறேன். ஆகவே மதத்துக்கு எதிராக சாதியை முன்னிறுத்தி rahul gandhi பண்ணக்கூடிய அந்த ஆர்குமெண்ட் என்பது வந்து நிச்சயமாக வந்து Congress வாக்கு வங்கியிடம் எடுபடவில்லை, மக்கள் அதை நிராகரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் எண்ண தோன்றுகிறது.
இன்னொரு விஷயம், பிஜேபியை வந்து எதிர்க்கிறதுல rahul gandhi வந்து நிறைய நேரங்கள் எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. அதில் அவருடைய ஸ்டாண்டும் கிளியராக இருக்குது. அதானி விஷயத்தினால இப்போ மறுபடியும் வந்து அந்த அலையன்ஸோ இல்லை இன்சைட் பார்ட்டியோ கூட ஒரு பிரச்சனை வர வந்திருக்க மாதிரியான விஷயம் இருக்குது. ஏன்னா வெஸ்ட் பெங்கால்லேருந்து அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது, நீங்கள் வந்து adani issue வச்சு பார்லிமெண்ட்டை வந்து இது பண்ணக்கூட முடக்கிறத நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
முடக்கிறத
ஏன்னா அவங்கள்ட்ட அதானி கூட டீல் இருக்குது. இது ரேவந்த் ரெட்டி அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். இன்னும் தெலுங்கானாவை சேர்ந்த Congress பர்சன்ஸ் வந்து ரெடியாக இல்லை. தமிழ்நாட்டில் டிஎம்கேவும் வந்து அந்த அளவுக்கு இந்த இஷ்யூவை வந்து Congress கூட ஸ்டாண்ட் பண்ணி நிற்கல. ஏன்னா வெல் ஆஃப் the ஹவுஸில் வந்து Congress எம்பிஸ் நிற்கிற அளவுக்கு Dmk எம்பிஸ் நின்னாங்களான்னு தெரியல. வெளியும் வந்து டிஎம்கேவுடைய எம்பிஸோ ஸ்போக்ஸ் பர்சன்ஸோ இதை பெருசாக எடுத்துகிட்டு போகல. அப்படிங்கும்போது adani issue, கண்மூடித்தனமான அதானி எதிர்ப்பு அப்படிங்கிற rahul gandhi முன்வைக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து அது இந்தியா கூட்டணியோடைய யூனிட்டிக்கு ஒரு இஷ்யூ ஆகுதா?
அதானி எதிர்ப்பு, rahul gandhi யோட அதானி எதிர்ப்பு கண்மூடித்தனமா இல்லையா என்ற கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. அதை இப்படி எடுத்துக்கலாம். rahul gandhi யுடைய கடுமையான அதானி எதிர்ப்பு இந்தியா கூட்டணிக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு பதிலாக பிளவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. உதாரணத்துக்கு தமிழ் திரிணாமுல் Congress கடந்த காலங்களில் இந்தியா பிளாக்கோட சேர்ந்து நாடாளுமன்றத்தை முடக்கினவங்க இன்னைக்கு நாடாளுமன்றத்தை முடக்கிறதை எதிர்க்கிறாங்க. அவங்க third largest party, first B J P, second Congress, third T M C, fourth தான் வந்து sorry first Congress, first B J P, second Congress, third no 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 third T M C, fourth வந்து எஸ்பி, ஃபிஃப்த்து தான் Dmk.
Third D M K,
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து திரிணாமுல் Congress இன்னைக்கு எதிர்க்க ஆரம்பி ஃப்ளோர் கோஆர்டினேஷன் வந்து அவங்க நீங்கள் நாடாளுமன்றத்தை முடக்கிறதை ஏற்றுக்க மாட்டோம், ஒரு இஷ்யூ நாடாளுமன்றத்தை வாஷ் அவுட் பண்ணுறதோ நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது நியாயமான ஒரு ஆர்குமெண்ட் தான். ஆனால் அதுக்கு காரணம் வேறு, அவனுக்கு அவனோட நிர்பந்தம் இருக்குது. இதில் ரொம்ப கிளாசிக்கான எக்ஸாம்பிள் யாருன்னா ரெட்டை வேடத்தின் மொத்த வடிவம் யாருன்னு கேட்டிங்கன்னா திமுக. இங்கே வந்து அதானி எதிர்ப்புன்னு தெருவில் இறங்கி கூப்பாடு போட வேண்டியது, தொலைக்காட்சி வாதங்களை உட்காந்துங்கன்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க வேண்டியது. நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் வெவ்வேறு விதமான ரெட்டை நிலைப்பாடு. நாடாளுமன்றத்துக்குள்ள அதானிக்கு எதிராக Congress கோஷம் எழுப்பும்போது இவங்களும் சேர்ந்து கோஷம் எழுப்பிட்டு சாஸ்திரத்துக்கு கோஷம் எழுப்பிட்டு வெளியில போயிட வேண்டியது. குறிப்பா அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் கடந்த காலங்களில் பல பிரச்சனைகள்ல அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் தனித்தனியாக கொடுப்பாங்க. இதே அதானி விஷயத்துல, ஹிண்டன்பர்க் விஷயத்துல கொடுத்தாங்க. ஆஹ் அந்த ஸ்பைவேர் விஷயம் வந்தது, அது பேர் என்ன, பெகாசிஸ்ல கொடுத்தாங்க, மணிப்பூர்ல கொடுத்தாங்க.
Pegasus, Manipur issue கொடுத்துருக்காங்க.
இதுலலாம் தனித்தனியா வந்து இந்தியா பிளாக்ல இருந்து நோட்டீஸ் அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் மூணு மோஷன் மூணு நோட்டீஸ் நாலு நோட்டீஸ் கொடுப்பாங்க. இந்த தடவை வேடிக்கை என்ன தெரியுமா, அதானி விஷயத்துல நாடாளுமன்றத்தை முடக்கி Congress மட்டும்தான் ஒத்திவைப்பு தீர்மானத்துக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கான்.
Congress மட்டும்
லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுலையும் அதானி இஷ்யூல கூக்குரல் எடுக்கிற கோஷம் போடுற திமுக எம்பிக்கள் தனித்தனி நோட்டீஸ் கொடுக்கல. மாறா திருச்சி சிவா ராஜ்யசபால மணிப்பூருக்கு மூணு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு, ஆனா அதானிக்கு கொடுக்கல. ரெண்டாவது, வெளியில நின்று பெரிய அளவுல Congress ஓட சேர்ந்து கோஷம் போடுறதை திமுக எம்பிஸ் விரும்பல. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இரட்டை நிலைப்பாடு என்பது அதனுடைய உச்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இன்னும் வெகு விரைவில் இவர்கள் அம்பலப்பட்டு போவார்கள். திமுக அதாவது வந்து அதானி இஷ்யூல வந்து திமுகவோட இரட்டை வேடம் அம்பலத்துக்கு வரும். ஏன்னா டான்ஜெட்கோ பேர் இருக்குது, இவங்க எப்படி அதை பத்தி பேச முடியும்? அதனால் adani issue என்பது இந்தியா கூட்டணிக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு பதிலாக இன்ட்ரெஸ்டிங்லி பிளவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்சியா வந்து அதானி இஷ்யூல வந்து Congress ஓட அக்ரஸிவ் ஸ்டாண்டுக்கு எதிராக போக ஆரம்பிச்சிருக்கான். Congress உமே முரண்பாடுகள் மூட்டையா இருக்கிறது. உத்தம சீலராக பேசக்கூடிய rahul gandhi சத்தீஸ்கர்ல இது நடக்கும்போது பூபேஷ் பகல் சிஎம், அங்க யாருக்கு லஞ்சம் போச்சுன்றதை அவர் சொல்லணும். தெலுங்கானா சிஎம் பகலை வச்சு கேஸ் நீ கிளாக் கொடு.
இல்லைன்னா பேக்கில் வச்சு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்.
தெலுங்கானால வந்து உங்க உங்க சிஎம் தானே வாங்கினாரு, எந்த வயசுல நீங்க போய் நியாயப்படுத்துவீங்க? கர்நாடகால அதானியோட இன்வெஸ்ட்மெண்ட் என்ன?
இது எதுக்குமே rahul gandhi பதில் சொல்லாம அதானியை கைது பண்ணணுன்றாரு. சரி, அதானியை கைது பண்ணணும்னா கொடுத்தவனை கைது பண்ணு, வாங்கினவனெல்லாம் ஒருத்தன் உங்க கட்சிக்காரன், ஒருத்தன் உங்களோட தூட்ட கூட்டணி கட்சிக்காரன், இவங்களெல்லாம் யார் கைது பண்றது? அப்ப எவ்வளவு தூரம் ஒரு ஒரு எப்படி சொல்றது, அதாவது வந்து ஒரு நம்பகத்தன்மை இல்லாத அன்டெனபிள் வாங்க, அதாவது வந்து நீடித்து நிலைக்காத, மக்கள் மன்றத்தில் நியாயப்படுத்த முடியாத ஒரு இரட்டை நிலைப்பாடு கொண்ட ஒரு முரண்பாடுகளின் மூட்டையாக இருக்கக்கூடிய அரசியலை தான் வந்து rahul gandhi என்று செய்து கொண்டிருக்கிறார். அதானிக்கு எதிராக இவ்வளவு
இதை நான் இப்படி புரிஞ்சுக்க இப்படி புரிஞ்சுக்கலாமான்னு கேட்குறேன். rahul gandhi அவருடைய பர்சனல் கேரக்டரிஸ்டிக்ஸை ஒட்டுமொத்த பார்ட்டியும் அடாப்ட் பண்ணணும், பார்ட்டியோட கேரக்டரிஸ்டிக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஜெல்லாகிறதுக்கு பதிலாக என்னோட கேரக்டரிஸ்டிக்ஸை பார்ட்டி அடாப்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்குள்ளே போகிறாரு.
கிட்டத்தட்ட அப்படிதான் போறார். அதானி இஷ்யூல ராகுல் காந்தியோட ஸ்டேட் வந்து ரொம்ப எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா அட்ரோஷியஸ், அராஜகமானது. உன் கட்சிக்காரன் வாங்கியிருக்கான். சத்தீஸ்கர் சிஎம் உங்காளு சார், ரேவந்த் ரெட்டி உங்காளு, மு க ஸ்டாலின் உங்க கூட்டணி கட்சி, இந்த மாநிலங்கள்லாம் காசு வாங்கினதா லிஸ்ட்ல இருக்குது. இதுக்கு ஆதாரம் இல்லைன்னு பேசணும். அப்ப அதானி கொடுத்ததுக்கு மட்டும் என்ன ஆதாரம் இருக்குது? ஒரு குற்றச்சாட்டோட ஒரு பகுதியை நான் ஏத்துப்பேன், இன்னொரு பகுதியை ஏத்துக்க மாட்டேன்றதுக்கு பேர் மோசடி. இதற்கு பேர் அயோக்கியத்தனமான அரசியல். கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லடிந்து கொண்டிருக்கிறார் rahul gandhi. அது எங்க வந்து நிக்குதுன்னா அது எங்க வந்து நிக்குதுன்னா முதலுக்கே மோசம் போகுது. இந்தியா கூட்டணி இன்று சிதறி கொண்டிருக்கிறது. அதானி விவகாரத்தில் இந்தியா கூட்டணி சிதறி கொண்டிருக்கிறது. அதாவது mamata banerjee வெளியில போறாங்கங்க, ஏத்துக்க மாட்டேன்றாங்க. திமுக வந்து சும்மா நாம்கி ஆவாஸ் கோஷம் போடுறாங்களே ஒழிய பார்லிமெண்ட்டுக்குள்ள தனியா ஒரு அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் கூட கொடுக்கல. அதானி விஷயத்துல திமுக ஆழ்ந்த மௌனத்தை கடைபிடிக்கிறது. தெளிவான அறிக்கைகள் எதுவுமே வரல. மாறா வந்து பாலாஜி வந்து செந்தில் பாலாஜி எங்க நாங்க வந்து டைரக்டா அதானியோட தொடர்பு இல்லைன்றாரு. நீங்க உங்களுக்கு தொடர்பு இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். எஸ்சிசிஏ மூலமா கொடுத்தான்றதான் சார்ஜ். அந்த எஸ்சிசிஏ கிட்ட நீ வாங்கினியா வாங்கலையா? ஏன்னா டேங்கட் கோக் பேர் அதுல இருக்குது. முதலமைச்சர் என்ன சொல்றாரு, இது வந்து ஏற்கனவே மந்திரி சொல்லிட்டார், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நழுவி போறாரு. சோ இந்த விஷயத்துல வந்து ரொம்ப வீக் விக்கெட்ல தான் வந்து திமுக நின்றுகிட்டு இருக்குது. இதோட ரிஃப்ளெக்ஷன் தான் பார்லிமெண்ட்ல நடத்தக்கூடிய பார்லிமெண்ட்ல நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல இருக்குது. தனியா நீங்க ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் கூட அதானி அதானி விவகாரத்தில் ஒரே ஒரு ஒத்திவைப்பு தீர்மானத்தை கூட திமுக ஏன் இதுவரையில் கொடுக்கவில்லை? நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த நேரம் வரையில்.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர், Congress உடைய இன்னொரு நெருங்கிய கூட்டாளி கூட்டணி கட்சி அதானி கூட அரசியல்லாம் பேசிட்டு வந்திருக்காரு. அதையும் வேற எலெக்ஷனில் அதையும் வேற ஓப்பனாக வச்சு பேசி தான் மகாராஷ்டிரா எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறாங்க.
சரிங்க, அதுவாது வந்து மகாராஷ்டிராவுக்கு முன்னாலங்க. இப்ப இந்த பேர் வந்திருக்குது, அதுவாது முந்தி நடந்தது. இப்ப இந்த இன்சிடென்ட் நடந்த பிறகு இப்படி ஒரு ரிட்டர்ன் நிலைப்பாடு எடுக்கிறாங்கல்ல. நான் பார்லிமெண்ட்டை பாய்காட் பண்ணதுல எனக்கு உடன்பாடே இல்லைன்னு அவங்க சொல்றாங்கல்ல mamata banerjee.
என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் rahul gandhi? ராகுல் நீங்க சொன்ன மாதிரி தன்னோட கேரக்டரை Congress ஓட கேரக்டரை rahul gandhi மாற்ற பார்க்கிறார். இது வேலைக்கு ஆகாது.
இதில் வந்து என்னன்னா, rahul gandhi வந்து அங்கே அதானி எதிர்க்கிறார், இங்கே தமிழ்நாட்டில் அவரோட ஸ்போக்ஸ் பர்சன் Dmk க்கு ஆதரவாக ராம்தாஸை எதிர்க்கிறார்.
ஆ இதுதான் இது இதுதான் முரண்பாடுகள் மொத்தம் உருவன்றது இதுதான். சிம்பிள் கொஸ்டினுங்க. டான்ஜெட்கோ வாங்குச்சா வாங்கலையா? சரிங்க. ஜூலை பத்து முதலமைச்சரை ஸ்டாலினை அதானி சந்திச்சாரா இல்லையா? இல்லைங்க, சந்திக்கலைங்க. ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. சந்திச்சா என்ன தப்புன்னு திமுகவோட தொங்கு சதைகளும் திமுகவோட கைக்கூலிகளும் திமுகவோட நிலைவத்வான்களும் தான் பேசுறாங்களே ஒழிய திமுக சார்பாக அதுக்கு எந்த பதிலுமே, எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் திமுக செய்தி தொடர்பாளர்கள் வந்து எந்த பதிலும் சொல்லாம அமைதியா உட்காந்துருக்காங்க. ஆமா அல்லது இல்லைன்னு சொல்றது இல்லை. திமுகவோட தொங்கு சதைகள் சந்திச்சா என்ன தப்புடுறாங்க? சந்திச்சா ஒரு தப்பும் இல்லை சார், சந்திச்சியா இல்லையான்னு தானே கேட்குறேன். அந்த கேள்விக்கு ஏன் உங்ககிட்ட பதில் இல்லைன்னா சந்திச்சா என்ன தப்பு? மாத்தி மாத்தி பேசுறது. ஏன்னா வந்து பணம் பத்தும் செய்யும் இல்லை. எத்தனை நாளைக்கு இவங்க வந்து இந்த மாதிரி பப்ளிக் நேரட்டிவை கண்ட்ரோல் பண்ணுவாங்க? ஸோ இந்தியா கூட்டணிக்குள்ள அதானி விவகாரம் இந்தியா கூட்டணிக்குள் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணியின் முரண்பாடுகள் சந்தி சிரிக்க ஆரம்பித்திருக்கின்றன. Modi எதிர்ப்பு என்ற அந்த ஒற்றை இலக்கை வைத்துக்கொண்டு என்ன வேணா தான் செய்யலாம், தங்களுக்குள்ளே எந்த முரண்பாடுகளை வேண்டுமானால் வைத்துக்கொண்டு அரசியல் செய்யலாம் என்பதும், மக்களை எந்த அளவுக்கு ஏமாத்தலாம் என்பதும், ரொம்ப நாளைக்கு மக்களை எப்படி வேணா ஏமாத்தலாம் என்கின்ற அந்த இந்தியா கூட்டணியோட இருமாப்பும் செருக்கும் ஆணவமும் நீண்ட நாட்களுக்கு ஓடாது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான சரியான உதாரணம் தான் மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள். மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் இந்தியா கூட்டணியோட ஆணவத்துக்கு கிடைத்த அடின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். நன்றி நந்தகுமார்.